ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எலியட் ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் பைக், நம்ம புது பைக் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. என்ன பைக் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோலே லெக்சே சொல்லியிருந்தா அது ஒரு சில பேர் பார்த்துருந்தீங்க, பட் ஆனால் ஒரு சில பேர் பார்க்கல.
எல்லாருமே வந்து புல்லட் ராயல் என்ஃபீல்டு தான் எடுக்க போறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே பட்ஜெட் கொஞ்சம் கூட, பட் புல்லட்டுமே ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க.
எஸ்,
நான் எதிர்பார்த்த வண்டி ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. மூணு மாதம் புக் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஸோ நமக்கு வண்டி வேணும்னால சீக்கிரம் புக் பண்ணியாச்சு.
ஆமாம்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க,
ஃபைனலி கேடிஎம் மூலம் தான் இப்போ ஓகே ஆகிருக்குன்னு நினைக்கிறேன்.
எதனால கேடிஎம் ரீசனபிள்?
இரநூறு சிசி, பட்ஜெட்டு கம்மி, மைலேஜ் கொடுக்கும்.
ஓகே
ரெண்டாவது தம்பி உட்கார்றதுக்கு செம கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு ஓட்ட ஹேண்டில் நீளம் அருளுமே உட்காந்து ட்ரை பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. மற்ற என்ன பட்ஜெட் கம்மி, மைலேஜ் நல்லா கொடுக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் லுக் வைஸில் கொஞ்சம் சூப்பரான வண்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சது. லுக் வைஸும் சூப்பராக இருக்குது. ஸோ அதுவே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
தர்ஷன், இங்க பாருங்க, பைக்கு ஓட்டிட்டு உள்ள உட்கார விட மாட்டேங்கிறான்.
சரி சரி போ போ இந்த போ ஒரு இடம் பாருங்க.
ஏ வா, இது ஏன் சைன் தானே?
ம் ஆ உங்களோட சைன் தான். இப்போ இந்த இந்த போர்டு எல்லாமே உங்கள் சைன் தான். ஓகே, கொஞ்சம் நிறையவே இருக்கும்.
மாமனுக்கு ம்
ஏய் சூப்பர்,
ஒன் ஃபார்ட்டி எயிட் இருக்கு மாமா. சில்லற நீங்கள்
கிளாப் பண்றாரு.
லைட் ஆஃப் பண்ணிட்டா?
கட் வாங்க.
சூப்பர். உட்காந்துக்க உட்காந்துக்கிறியா? வேணாமா வேணாம்.
எங்கே போகணும்? அங்கே உட்காந்துக்கிறியா? வண்டி வண்டி போறியா? வண்டி போறியா நீ போய்? ஆ?
அப்பா வண்டி கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் வேறு வண்டி மாற்றிக்கலாம்.
வழக்காறு.
கண்ணாடியை மாட்டாமே இருந்திருக்காம வண்டியில அமைதியாக இருக்கான். வாங்கி வாங்க.
கொக்கு மாதிரி இருக்கு.
முதல் முதலாக தான் வண்டி எடுக்குது சரியா?
என்ன திங்கிறான்?
ஆமா சரி பழம்.
முழுசா திங்கிறானோ?
லவ்
இன்னைக்கு தான் வண்டி எடுத்தோம். என்ன வண்டினா எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிடும். நிறைய பேர் புல்லட் தான் எடுப்பேன்னு எதிர்பார்த்தீங்க. நான் புல்லட் எடுக்கல, ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. இது வந்து அந்த வண்டி, இந்த மூணு வண்டியுமே ஸ்டாக் உடனே இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாம அதை எடுக்க
எல்லா ஷோரூம் போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தான் வரும்னு சொன்னாங்க. இங்கே மட்டும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வரும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இங்கே புக் பண்ணிட்டேன். ஏன்னா ஒன் இயர் வேஸ்ட்டாக போயிருமா, அதனால சரி பரவாயில்ல, இது கொஞ்ச நாளைக்கு ஓட்டிட்டு சுபாஷ் வாங்கிடுவான். அதனால இந்த வண்டி எடுத்தாச்சு. இல்லை உண்மை, அதனால இந்த வண்டி எடுத்துருக்கேன்.
வண்டி பத்து வருஷம்.
தம்பி வளர்ற வரைக்கும் இந்த வண்டி தான்.
வேற ஷோரூம்லாம் போய் கேட்கும்போது இருபத்தி மூணு மாடல் தான் வரும்னு சொன்னாங்க.
ஓ
ஒன் இயர் வேஸ்ட்டாக போயிருமா, அதனால இது மட்டும் தான் இருபத்தி நாலு வரும்னு சொன்னாங்களா.
நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இருந்துச்சு, உடனே எடுக்கிற மாதிரி இருந்துச்சு.
அதனால இந்த வண்டி வெறும் இரநூறு சிசி வண்டி தான். மைலேஜ் நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்குன்னு இருக்காங்க. கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா நான் வச்சிருந்தேன் இந்த வண்டி.
வாய பாரு.
நான் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்கும். இரநூறு சிசி தான் ஆமாம், கம்மியாக தான் கொடுக்கும்.
லாங்கில் போனால் நாற்பது இருக்கும்.
ஆ நல்லா கொடுக்கும்.
லோக்கலில் போனால் இருக்கும்.
இப்போ
ஏ
இன்னும் வைக்க முடியாது.
ஆனால் இங்கே எந்த வண்டியிலுமே தரிசனம் ஏறவே இல்லை. இந்த வண்டியில மட்டும் தான் ஏறுவான் பாருங்க. வேணாம் தரிசனம் அந்த வண்டியில போறியா?
வேண்டாம், இங்கே வந்து இந்த போ.
நோ, இந்த வண்டியா?
நான் பயந்துட்டான் வெடி வெடிச்சதுல.
பயந்துட்டான் ரொம்ப.
இங்கே இது போக முடியாது.
ஆனால் அந்த ஹண்ட்ரட் கொடுக்கணும். ஆர்டிஓக்கு ஏதோ சொன்னேன். த்ரீ ஹண்ட்ரடா?
ஆமா உட்காரேன்டி தங்கம்.
பெரிய
எப்படி இருக்கணுமா?
சூப்பர், thank you. வேணாம்.
வா போ.
ஸோ நம்ம வந்து ஒரு வழியாக பைக் எடுத்துகிட்டு ஒரு வழியாக கோயிலுக்கும் போய் சாமியும் கும்பிட்டுட்டு நம்ம இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ லட்சு வந்து வெளில பேசிகிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட. ஸோ நம்ம பைக் எடுத்துகிட்டு வந்தாச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ லட்சுமி வரட்டும், லட்சுமி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒன்றா பேசுவோம் வாங்க. ஓகே, நம்ம ஒரு வழியாக சிறப்பாக வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ எதுக்காக இந்த வண்டி எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம புக் பண்ணும் போதே லட்சுமி சொன்னால், அந்த வீடியோ கிளிப்பும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது ஏன் இந்த வண்டி எடுத்தேன்னா, எல்லா வண்டி எல்லா ஷோரூம்லேயும் வந்து ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வண்டி வரும் அப்படின்னாங்க.
எதுக்காக
இது வந்து ரெண்டாயிரத்தி இந்த வண்டி கேடிஎம் ஷோரூமில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் வரும் அப்படின்னால, ஸோ அவங்க எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தான் ஸ்டாக் வச்சுருக்காங்களாம். அது வரைக்கும் வண்டி வராது, நீங்கள் எடுக்க எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் இருபத்தி மூணு தான் எடுக்கணும் அப்படின்னாங்க. நமக்கு வந்து ஒன் இயர் வேஸ்ட்டாக போயிடும். ஐயாயிரரூவா தான் கம்மி பண்ணுவாங்க எல்லா ஷோரூம்லேயும், ஐயாயிரரூவா ரெண்டாயிரரூவா தான் கம்மி பண்ணுவாங்க. ஸோ நமக்கு கேடிஎம் ஷோரூமில் வந்து ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து போன மாதத்தோட முடிஞ்சிருச்சு. எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் தான் வரும், சரிங்களா? அதனால தான் அந்த வண்டி சூஸ் பண்ணேன். பட் இரநூறு சிசிங்கும் போது ஓகே, உங்களுக்கு ஈஸியாக ஏறுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, தம்பி வச்சு ஓடுறதுக்கு நல்லா இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் லட்சுமி வந்து இந்த பைக் யாராவது ஓட்டிகிட்டு போகிறத பார்த்தா சொல்லுவான்.
மேக்ஸிமம் த்ரீ சொல்லுவேன். இது முன்னாடி இருந்து ஒரு ஆசை இந்த வண்டி வாங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுவான் என்னன்னா, இந்த மாதிரி பைக் இந்த பைக் வாங்கினவர்கள் இந்த பைக் வாங்கினவர்களே, அதாவது அது இல்லாட்டி இதுங்கிற ஒரு சாய்ஸ் மாதிரி வச்சிருந்தான்.
நான் ஜிடி,
ஆனால் இந்த பைக்கை எங்கே பார்த்தாலும் சொல்லுவான் ஜிடி.
ஆனால் மேக்ஸிமம் ஜிடி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது. பட் அமௌண்ட் அது கூடங்கும் போது செகண்ட் ஹேண்டு போகலான்னு பார்த்தேன்.
பட் இருந்தாலும் நான் புதுசே நான் நம்ம எடுப்போம் அப்படின்னு நான் சொன்னேன்.
செகண்ட் ஹேண்ட்லேயே இப்போ புதுசே வாங்கிடுவோம், ஆட்டாத புதுசே வாங்கிடுவோம்னு சொன்னாக்கல இப்போ புதுசு ஓகே பண்ணியாச்சு.
இவனுக்கு வந்து ஆஹா, அதாவது இவன் வந்து ஜிடியே எடுப்போம்னு சொல்லும் போது சரிடா புதுசே எடுப்போம் அப்படின்னே இவன் செகண்ட் ஹேண்டில் நான் எடுத்துக்கிறேன் ஜிடி அப்படின்னா, உனக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒரு வண்டியுமே தம்பி பாரு, செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒரு வண்டியுமே நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஒதுக்கே புதுசு வேணானே பார்த்தேன். முடிச்சு
உனக்கு வாங்கி தந்தால் நான் புதுசு தான் நான் வாங்கி தருவேன், செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கி தர மாட்டேன். உனக்கு ஜிடியே அப்படி வேணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ புதுசு கூட எடுத்துக்கோ அப்படின்னு. பட் ஆனால் புதுசு வந்து நாலு நாலு சில்லற அந்த மாதிரி வந்ததுனால புதுசு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். இவனே சொல்லிட்டான். எனக்கு வந்து கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, ஏன்னா அவன் ரொம்ப எதிர்பார்த்த வண்டி ஜிடி வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தான். பட் இருந்தாலும் அடுத்து கேடிஎம் போனதுக்கப்புறம் அவர் ஃபேஸில் வந்து ஒரு வித பிரகாசம் தெரிஞ்சது. அவருக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பைக். ஸோ அதனால் கேடிஎம் டெஸ்ட் டே ஓட்டினா, ஸோ அந்த கிளிப்பிங் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெஸ்ட் டே ஓட்டி நம்ம கீரமங்கலம் போயிட்டு வந்து ஆர்டிஓ எல்லாமே அந்த ப்ரோவே பார்த்துட்டாங்க. எல்லாம் பார்த்து முடிச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து எடுத்தாச்சு.
எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த நம்பர் பிளேட் டெலிவரி எடுத்தாச்சு. நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்பர் பிளேட்டுமே இன்னும் ஒரு மூணு நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
மூணு நாளில் வந்துடும். நம்பர்லாம் நார்மல் தான், ஃபேன்சி நம்பர்லாம் நாங்கள் கேட்கல.
ஃபேன்சி நம்பருக்கு ஆமாம், அதுக்கு எக்ஸ்ட்ரா பேலாம் பண்ணணுமாமே தெரியல.
ஆமாம், அதனால வேணான்னு சொல்லிட்டோம். என் பைக்குக்கு போயிட்டு எதுக்குன்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
ஆமாம், ஸோ அதனால ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ அடுத்து வந்து நம்மளோட ஒன் ஆஃப் the dream வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டெண்ணா இருக்குது.
ரெண்டு, ஒன்று காரு, ஒன்று வீடு.
அதுவுமே இப்போ ஆப்ஷனலாக தான் இருக்குது. இது இல்லாட்டி அது அந்த மாதிரி தான் நமக்கு இருக்குது.
காரு வீடு ரெண்டுல ஒண்ணு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து வீடு தான் இருக்குது. இப்போ காரை விட வீடு தான் ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
பாப்போம்.
ஓகே, இருந்தாலும் முத முறையாக வண்டி வாங்கியாச்சு. அதுவும் என் கணவனுக்கு பிடிச்ச வண்டி வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் என் பையனையும் முத முறையாக வச்சு அந்த வண்டியெலாம் இது பண்ணி போனது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடி நீ அவன் கடிச்சிட்டானா, நீ அவன் வாய்க்குள்ளே விரல விட்டுட்டியா?
கடிச்சிட்டான்டா, கடிச்சிட்டான். நீ ஏன் கைய உள்ள விட்ட?
வர வர ரொம்ப நாட்டித்தனம் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தாஷ்குட்டி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.